உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது தடயத்தின் அரசியல் அலசல். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்கிற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி நியமிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் அவரது கையொப்பத்துடன் 19ஆம் திகதி வெளியாகியிருந்தது. ஜனாதிபதியின் செயலாளர், முப்படை தளபதிகள், பதில் பொலிஸ் மா அதிபர், நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் உள்ளிட்ட 18 பேர் இந்த ஜனாதிபதி செயலணிக்கு பெயரிடப்பட்டு உள்வாங்கப்பட்டுள்ளனர். இந்த நாட்டு மக்களின் நல்வாழ்வு, நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்தை உறுதி செய்வதன் மூலம் சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை நோக்கமாக கொண்ட ஒரு தேசிய பணியை தொடங்குவதே இதன் நோக்கமாகும் எனவும், சுற்றுச்சூழல், பொருளாதாரம் மற்றும் சமூக நிலைத்தன்மை மற்றும் அரசு இயந்திரங்களை வலுப்படுத்த ஒரு மாற்று முயற்சி தேவைப்படுவதால் அவற்றை அடைவது இதன் மற்றுமொரு நோக்கமாகும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. உண்மையில் கிளீன் ஸ்ரீலங்கா என்பது மிக காத்திரமான அல்லது மிக தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் இந்த திட்டத்தில் ஏன் பல்லினத்தன்மை பேணப்படவில்லை என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது ஒரு நாடு பூராகவுமான ஒரு செயற்திட்டத்தில் தமிழ் முஸ்லீம் அங்கத்தவர்கள் இல்லாமல் இந்த செயலணி உருவாக்கப்பட்டிருப்பது மக்களுக்கு ஒரு திருப்தியின்மையை கொடுத்திருக்கிறது. அதாவது அனுர அரசினால் அனைத்து மக்களுக்குமான தீர்வுகள் அல்லது தீர்வு திட்டங்கள் சரியான வகையில் பகிரப்படும், வழங்கப்படும் என்கிற மக்களின் ஏகோபித்த நம்பிக்கையை இது உடைத்திருக்கிறதா? ஜனாதிபதி அவர்களுடைய செயலகத்திலிருந்து இது தொடர்பான விளக்கங்கள் இன்னும் வழங்கப்படவில்லை. இது ஒரு திருப்தியின்மையை மக்களுக்கு உண்டாக்கியிருக்கிற இந்த நிலையில் இது குறித்த மேலதிக தகவல்கள் வெளிவரவில்லை. வெளிவருகிற போது உண்மையில் அது மக்களுக்கு எவ்வாறான ஒரு மனநிலையை கொடுக்க போகிறது என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். மக்கள் மிக எதிர்பார்ப்புடன் இருக்கிற இந்த நேரத்தில், அதாவது கடந்த அரசாங்கங்களில் மக்கள் பல அவலங்களை சந்தித்திருக்கிற போது இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இருக்கிற, அதாவது தமிழ் மக்களுக்கும் இருக்கிற மிக பாரம் தூரமான அந்த நம்பிக்கையை இந்த செயலணி உருவாக்கம் என்பது உடைத்திருக்கிறதா என்பது முக்கியமான ஒரு விடயமாக நோக்கப்பட வேண்டியிருக்கிறது. பார்ப்போம். தொடர்ந்தும் இது பற்றிய தகவல்கள் எவ்விதமாக வெளிவருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். இது தடயத்தின் அரசியல் அலசல். நன்றி.